தமிழ் கடவுள் முருகன் போற்றி. பெஸ்ட் ஆஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ் ஜோதிடன். இன்று நாம பார்க்க இருப்பது என்னன்னா,
குரு வக்ர பயிற்சி. குரு வக்ர பயிற்சி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு அப்படிங்கிற கோளை பத்தி முதல்ல பார்த்துருவோம். குருங்கிறது நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கோள். ஏன் அப்படின்னா பால்வழி மண்டலத்துல சூரியனை சுற்றக்கூடிய ஏழு கோள்கள்ல மிகவும் பெருத்த கோள், அதாவது பெரிய கோள் அதுதான். அந்த குருவுக்கு அஞ்சு மூணு சிறப்பான பார்வை உண்டு. அஞ்சு ஏழு ஒன்பது. இதுல அஞ்சு ஒன்பதுங்கிறது சிறப்பு பார்வை, ஏழுங்கிறது பொதுவான பார்வை. குருவோட காரகம், குரு காரகம்னா என்ன? காரகங்கிறது பொறுப்பு, அவர்கிட்ட அவரோட பண்புகள், அவரோட தொழில் அப்படி கூட சொல்லலாம். அந்த குருக்கு வந்து முதல்ல பொறுப்பு என்னன்னா குழந்தை, குழந்தைகளை பற்றி, குழந்தை பேரு, இதெல்லாம் வந்து குருவோட பொறுப்புல உள்ளது. அடுத்து ரெண்டாவது பெரிய செல்வந்தர், பெரிய பணம், பெரிய பணம், பணத்தை குறிக்கக்கூடியவரும் குரு தான், பெரிய பணம் அதுவும். அப்புறம் நகை, தங்கம், இதெல்லாம் குறிக்கக்கூடியவர் குரு. நல்ல பண்பாளர், சிறந்த ஆசிரியர், நல்ல ஒழுக்கமுடையவர், இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான் குரு. இப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர பயிற்சி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல குரு அவரோட சொந்த வீடு எது அப்படின்னா தனுஷு மீனம் அவரோட சொந்த வீடு. இதுல தனுசுங்கிறது மூல திரிகோண வீடு. மூல திரிகோணம்னா சொந்த வீட்டோட கொஞ்சம் மேன்மையானது. அதுக்கப்புறம் உச்சம், உச்சங்கிறது மிக மேன்மையான வீடு. உச்சங்கிறது கடகம், கடகத்துல குரு உச்சமாவாரு, மகரத்துல நீசமாவாரு. இதுல உச்ச வக்ரம்னு ஒண்ணு இருக்கு, நீச வக்ரம்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டுக்குமான பலன் வேறுபடும். இப்படிப்பட்ட குரு பகவான் வக்ரம், அதாவது மிதுனத்துல வக்ரமாகி மத்த எல்லா எல்லா நட்சத்திர ராசிகளுக்கும் என்ன பலனை கொடுக்குறாங்கிறத பார்க்க போறோம். குரு பகவான் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிசாரம் பெற்று, அதிசாரம் அப்படின்னா என்னன்னா முன்னோக்கி செல்தல், தான் நிற்கிற இடத்துல இருந்து முன்னோக்கி செல்தல். அதாவது சாரங்கிறது நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்திலிருந்து அடுத்த நட்சத்திரத்தை நோக்கி போறப்ப அதி அப்படின்னா வேகம், அதிசாரம் பெற்று வேகமா முன்னோக்கி மிதுனத்துல பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுனத்திலிருந்து அதிசாரம் பெற்று கடகத்துக்கு வந்துட்டாரு. கடகத்துக்கு வந்தவர் கடகத்துல பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்ரமாகி, வக்ரம், இந்த குருவோட வக்ரம் அப்படின்னா என்னன்னா குருக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டுல சூரியன் வரப்ப குரு வக்ரம் ஆவாரு. குரு இருக்க இடத்துல இருந்து அஞ்சு ஆறு ஏழுல கட்டத்துல இருக்கிற சூரியன் இருந்தாருன்னா அதுக்கு பேர் வக்ரம்னு பேர். குரு வக்ரத்துல இருக்காருன்னு அர்த்தம். அந்த குரு பகவான் வக்ரமாகி பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்ரமாகி கடகத்திலிருந்து அந்த அதிசார நிலையிலிருந்து பின்னோக்கி வந்து திரும்ப பழைய இயல்பு நிலைக்கு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துட்டாரு. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்த குரு பகவான் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து கடகத்துல உச்சமா இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வக்ர நிவர்த்தி ஆவார். இருபத்தி ஆறு தான். அந்த அந்த பன்னெண்டுல இருந்து மார்ச்ல மார்ச் வரை உள்ள பலனை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் ஒரு ஒரு ராசி கட்டங்களுக்கும். குரு வக்ர பலன்.
போறது குரு வக்ர பலன்ல மேசராசி. மேசராசியில மூணு நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் மட்டும். அஸ்வினியில நாலு பாதம், பரணியில நாலு பாதம், கார்த்திகையில முதல் பாதம் அடிப்படையாக கொண்டது மேசராசி. இந்த மேசராசிக்கு நாலாம் இடத்திலிருந்து இவ்வளவு நாள் பலன் கொடுத்திருந்த குரு பகவான் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை என்ன மாதிரி பலனை கொடுக்க, வக்ரமாயி வக்ர பலனை மிதுனத்துக்கு வந்து என்ன பலனை கொடுக்க போறாங்கிறத பார்க்க போறோம். இந்த குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கு காரகமான குரு பகவான், இயற்கை சுபரான குரு பகவான் மேசராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தையும், அதாவது ஐந்தாம் பார்வையா, பதினோராம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையா, அதாவது அஞ்சு ஒன்பதுங்கிற சிறப்பு பார்வையா ஏழு பதினொன்னு பார்த்து நேர் பார்வையா ஏழாம் பார்வையா ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறாரு. ஏழு ஒன்பது பதினொன்னு அப்படிங்கிறது என்னன்னா, ஏழுங்கிறது கலத்தரம், பார்ட்னர், ஃப்ரெண்ட்ஸ் இதை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா தந்தை, பூர்வீக சொத்து, பூர்வீகம், வெளிநாட்டு பயணம், இது போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது. பதினொன்னு அப்படின்னா என்னன்னா மூத்த சகோதர மூத்த சகோதரர், ஆஹ் லாபம், அப்புறம் மூத்த சகோதரர் லாபம், இளைய மனைவி, இது போன்ற இதுகளை குறிக்கக்கூடியது பதினொன்னாம் இடம். இந்த மூன்று இடத்துக்கும் சிறப்பா பலனை செய்ய போற இந்த குரு பகவான் மேச ராசிக்கு திருமணம் ஆகாதவங்க திருமணம் நடக்கும். அவங்களுக்கு என்னதான் ஏழரை நடந்தாலும் விரயச்சனியா இருந்தாலும் குரு பகவான் ஏழாம் வீட்டை பாக்குறனால விரயச்சனினால என்ன கொஞ்சம் போராடி திருமணத்தை செய்யற மாதிரி வரும், அவ்வளவுதான். அதாவது love marriage, maximum love marriage எல்லாம் சக்சஸ் ஆகும் இந்த டயத்துல. ஏழரையில குரு பகவான் ஏழாம் வீட்டை பாக்குறதுனால லவ் மேரேஜ் எல்லாம் சக்சஸ் ஆகும். அடுத்து இன்னொன்னு ஒன்பதாம் வீட்டை பாக்குறதுனால தந்தை தந்தைக்கு வந்து கடைசியா இருந்த கசப்புகள், சொந்த ஊர்ல பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும் இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி. இதுல இன்னொன்னு என்னன்னா சுய ஜாதகத்தையும் இதுல நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். நம்ம சொல்றது பொது பலன் தான். குரு பகவான் வக்ரமா சுய ஜாதகத்துல இருந்தாருன்னா அதோட பலன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்னு குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள், அவர் டிராவல் ஆகக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்களோட தசா புத்தியோ, அதாவது இப்ப மூணாம் இடத்துல மிதுனத்துல இருக்காருன்னா மிதுனத்துல யார் யாருக்கு மேசராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை அவர் கடந்து செல்வார். அப்படி போறப்ப அந்த சுக்கிரன் இருந்தா திருமணம், வண்டி வாகனம் வாங்குறது, அப்புறம் வீடு வீடு கட்டுறது, மடம் போடுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்ய வைப்பாரு. அதாவது பன்னெண்டுல சனி இருக்கனால கொஞ்சம் கடன் வாங்கி செய்யற மாதிரி லோன் எடுத்து செய்யறவங்களுக்கு தான் கொஞ்சம் நல்ல பலனை செய்வார். ஒன்பதாம் பார்வையா தந்தை ஸ்தானத்தை பாக்குறனாலையும் வெளிநாட்டு வெளிமாநிலங்களுக்கு செல்வங்களுக்கு செல்றவங்களுக்கு கொஞ்சம் யோகம் தான். ஆனா பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் கொஞ்சம் போராடி வெற்றி பெற செய்வார். ஏழரைனால கொஞ்சம் போராடி தான் ஆகணும். அதுவும் வந்து ஜாதகத்துல நல்ல தசாபுத்தியோ யோகமான தசாபுத்தி, நல்ல குரு குரு பார்வையில தசாபுத்தி, சனி பகவான் உங்க ஜாதகத்துல சிறப்பா இருந்து சிறப்பான இடத்துல இருந்தாருன்னா அந்த பிரச்சனைகள்லாம் குறையும், நல்லபடியா நடக்கும். இந்த குரு பகவான் உங்களுக்கு திருமணம் மிக முக்கியமான விஷயம், இதை அதை நடத்தி கொடுப்பாரு. அதுவும் காதல் திருமணம், கசந்து போனவங்க, பிரிஞ்சவங்க, இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். இந்த டயத்துல பேசி சேரலாம். இது போன்ற அமைப்புகள். வேலை வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா வேலை இருக்க வேலையிலேருந்து இப்ப இடம் பெயர்ந்திருப்பாங்க ஏற்கனவே, அதாவது நாலாம் தேதி இடம் பெயர்ந்து அதன் மூலமா கொஞ்சம் நல்ல பலன்களை, சம்பளம் கொஞ்சம் கூட வரும், ஆனா கொஞ்சம் கடுமையா உழைக்கிற மாதிரி வரும். இது போன்ற விஷயங்களை செய்வாரு. வெளிநாட்டுக்கு போறவங்க அப்ளை பண்ணியிருந்தா சுயஜாதகத்துல குரு வக்ரமா இருந்தா இப்ப தாராளமா வெளிநாட்டுக்கு போகலாம். சனி வக்ரமா இருந்துச்சுன்னா இன்னும் தாராளமா சுயஜாதகத்துல வெளிநாட்டுக்கு போறதுக்கு நல்ல அமைப்பை தரும். கலைத்தொழில இருக்கவங்களுக்கு மூணாம் இடத்துல மேசராசிக்கு குரு பகவான் வரனால புகழ் நிச்சயம் புகழ் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலுமே வக்ரம் தான் அவரும். குரு இருக்கிறனால இன்னும் கன்ஃபார்மா மிகப்பெரிய புகழை கொடுப்பாரு. புகழ் கீர்த்தி எல்லாமே கலை உலகத்துல இருக்கவங்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கும். பெண்களுக்கு மிக நல்ல பலன் உண்டு கன்ஃபார்மா. ஏன்னா குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்காரு, அதனால நல்ல பலனையே செய்வாரு. பொருள் சேர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடு, சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல மிதுனத்துல இருந்தால்தான் உங்களுக்கு வீடு மனை போடுறதுக்கு லோன் வாங்கி தாராளமா போடலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணன்கள், அதாவது மூத்த சகோதரர்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையும். வேற குழந்தை பேரு குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு இப்ப மூணாம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்து அந்த இடத்துல உங்க சுயஜாதகத்துல குரு இருந்தாலோ இல்ல கடகத்துல குரு இருந்தாலோ நீங்க இப்ப குழந்தைகளுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கீர்த்தி தரும், வெற்றி தரும். குரு பகவான் வந்து அடுத்து உங்களுக்கு என்ன செய்ய போறாருன்னா, இந்த கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் பன்னெண்டு சனி இருக்கனால அலைச்சலோட கூடிய பொருளாதார உயர்வு கன்ஃபார்மா இருக்கும். கொஞ்சம் கால் வலி, மூட்டு வலி, வண்டியில போறப்ப கீழே விழுறது, காலில் அடிபடுறது, அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். காலை ரொம்ப பாத்துக்கணும் மேசராசிக்காரங்க இந்த டயத்துல. ஆனா பெரிய ப்ராப்ளம் வராது. குருவோட பார்வை இருக்கனால ஒன்பதாம் இடத்துல, அந்த ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அந்த இடத்துல குரு பாக்குறதுனால நல்ல ப நல்ல பலன்களை செய்வார் குரு பகவான். இந்த ஏழரை சனி கொஞ்சம் உங்களுக்கு நல்லா பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்புகள் இப்ப இருக்க வாய்ப்பு இல்லை, குறைதான் இருக்கும். திருமணம் கன்ஃபார்மா உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. திருமணம் செய்யக்கூடியவங்க, அதுவும் சுயஜாதகத்துல குரு சுக்கிரன் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா திருமணம், அதாவது மிதுனத்துல இருந்துச்சுன்னா நிச்சயமாக திருமணம் உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். மேசராசிக்கு குரு பகவானை மட்டும் வச்சு வழிபட வேண்டிய தெய்வம்னு சொன்னோம்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை இது நம்ம குரு பகவான் வழிபாடுங்கிறது மிக சிறந்தது. சிவன் கோயில்ல போய் வியாழக்கிழமை குரு உரையில சிவபகவான் வழிபாடு மிக சிறந்தது, குரு பகவான் வழிபாடு. அப்புறம் சனிக்கிழமை உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கனாலையும் விரயச்சனியா இருக்கனாலையும் சனிக்கிழமை எள்ளு விளக்கு கால பைரவருக்கு போடுறது மிக சிறந்தது. முடிஞ்சால் அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் பக்கத்துல இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை வாங்கி போடுறது மிக சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது